அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்கு புதிய மோட்டார் சைக்கிள்கள் வந்து இறக்குமதி ஆகி இருக்குது பாருங்க. புத்தம் புதிய பிராண்ட் நியூ, இதுவரைக்கும் பதிவு செய்யப்படாத மோட்டார் சைக்கிள்கள். சவாரி மோட்டார் பைக் மாதிரி பைக்குகள் எடுக்கணும்னு கன பேர் வந்து கேட்டிருந்த நீங்கள் அவர்களுக்கான பதிவு தான் இது. பாருங்க, பிராண்ட் நியூ மோட்டார் பைக். இந்த மோட்டார் பைக் எல்லாம் என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்குது, யாழ்ப்பாணத்துல எந்த இடத்துல விற்க நிற்குது, எல்லா டீட்டெயிலும் தான் முழு முட்டு முழுதா பார்க்க போறோம். இந்த பைக் சம்பந்தமான விவரங்களை முட்டு முழுதா பார்ப்போம். இப்போ வாங்க நாங்க வீடியோக்குள்ள போறோம். இப்போ சேனலுக்கு முதல் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க நாங்க வீடியோக்கு போய் முட்டு முழுதான விவரங்களை பார்ப்போம். இந்த பிராண்ட் நியூ மோட்டார் பைக்குகள் சம்பந்தமா இந்த கடை ஓனர்கிட்ட வந்து நாங்க வந்து வழியா வந்து கேட்டு தெரிஞ்சுள்ளோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இந்த இந்த பைக்குகள் வந்து என்ன மாதிரி என்ன விலை மாதிரி போகுது, என்ன ஏதுன்னு கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கடா.
ஓ ரைட், இது வந்து ரணமோட்டோ மொபெட் சூப்பர்ன்னு சொல்றது.
ஓகே,
நைன்டி என்ஜின் இதுக்கு வரும். அதோட கிக்கர் இருக்குது, கியர் இருக்குது.
kicker model. Okay
ஓ கிக்கர் மாடல், கியர், மூன்று கியர்.
okay
ஒரு லிட்டருக்கு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கம்பெனி வாரண்டி பண்ணி கொடுக்குது.
okay
எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். அதே இது பாரம் கட்டுறதுக்கு நல்ல, வியாபாரிமா இருக்கு நல்ல. இந்த சீட்டை கலட்டினா பின்னுக்கு பாரம் கட்டலாம். மற்றது இப்போ சஃபாரி மாதிரியில இது வந்து நியூ மாடல் பிளா இது வந்து மோடிஃபை பண்ணி வந்திருக்கு. இதுல signal எல்லாம் எல்இடி.
okay ஓகே என்ன பேர் இதுக்கு?
இது மொபெட் ரணமோட்டோ moped super.
Okay, moped super. என்ன
ஓ மொபெட் சூப்பர்.
இப்ப இந்த பைக்குக்கு வந்து வாரண்டி சிஸ்டங்கள் என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
ஓ வாரண்டி வந்து கம்பெனியால நாங்கள் என்ஜினுக்கு ஒரு வருஷம், அப்படி இல்லாட்டில் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட மட்டும் வாரண்டி இருக்குது.
ஓகே, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ்.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ரெண்டு சர்வீஸ் இருக்குது.
ஓகே,
ஆஃப்டர் சர்வீஸும் நாங்கள் சர்வீஸ் எல்லாம் செய்து கொடுக்குறோம்.
இப்போ இந்த பைக்குக்கு வந்து லீசிங் வசதிகளும் இருக்கா என்ன மாதிரி?
இதுக்கு வந்து இது வந்து மொபெட் சூப்பர் என்றபடியால் இந்த சஃபாரி முடலை சேர்ந்தபடியால் இதுக்கு லீசிங் வசதி இல்லை. ஏன்னா இது வந்து பெறுமதியே மூன்று லட்சம்.
ஓகே. ஓ, இப்போ உங்கள்ட்ட நிக்கிறது இந்த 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 ரெண்டு கலர் தானா இல்லாட்டி வேற
ரெண்டு கலர், இன்னும் சிவப்பு கலரும் இருக்குது.
சிவப்பு கலரும் இருக்கு?
ஓ
இப்போ உங்கள்ட்ட ஸ்டாக் வந்து மூன்று பைக் தான் நிக்குதானே?
இப்போ மூன்று பைக் நிற்குது.
இப்போ இது வந்து இது வந்து இது இந்த சிசிஎல் என்ன மாதிரி இது?
ஓ இது வந்து நூற்றி நாற்பது மட்டும் மீட்டர் இருக்கு. இது வந்து உண்மையா ninety C C engine.
Okay, zero
ஏன் ஓ ஏன் நைன்டி இதுண்டா இதை பாரம் கட்டுறதுக்காண்டி. இப்போ எவ்வளோ பாரம், நூறு கிலோ நூறு கிலோ கட்டினாலும் இது அப்படியே இருக்கும்.
பதிவு இல்லாம இருக்கு தானே இதுக்கு?
ஓ ஒரே சேர பதிவு இல்லாமல் இருக்கு.
பார்ட்ஸ் என்ன மாதிரி உங்கள்ட்ட எடுத்துக்கொள்ளலாமா?
எங்க எங்கள்கிட்டயே முழு பார்ட்ஸும் இருக்குது. அதோட ஓ ஓ அதோட அந்த பத்தாயிரம் பார்ட்ஸ் தான் இப்போ எல்லாரும் தேடி திரியிற வெண்ணி பக்கம் எல்லாம்.
பார்ட்ஸுகளுக்கு வந்து சிக்கல் இல்லை. ஓகே, ஓகே,
நீங்கள் ஒன்று சொல்றோம், யாழ்ப்பாணத்துல வெலிங்டன் சந்தியில பெட்ரோல் செட்டு முன்னுக்கு வந்தீங்கன்னா ரணமோட்டோ கம்பெனி அப்படி இருக்கு. அதுல வந்து நீங்க பத்தாயிரம் முழு பார்ட்ஸும் பெற்றுக்கொள்ளலாம்.
இது இந்த டேங்க் கெப்பாசிட்டியில் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு?
மூன்று தசம் ரெண்டு லிட்டர்,
ஓகே, இந்த இந்த டேங்க் வந்து மூணு வருஷம் ரெண்டு லிட்டர். இதுல ஆ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா முன்னுக்கு வந்து சாமான்கள் வச்சு கட்டி கொள்ளக்கூடிய மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி வச்சிருக்கணும் என்ன.
மூன்று தசம் ரெண்டு லிட்டர். ஓ ஓ ஸ்டாண்ட் மாதிரி வச்சிருக்கோம். மற்ற எலோ வீல்.
ஓகே, இது இது வந்து எலோ வீல் சைக்கிள் பாருங்க. பெட்ரோல் வந்து பெட்ரோல் எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
ஓ மற்ற இது ஓ இதுல ஸ்பெஷல் வந்து இந்த இதுதான் சொக்கச்சோறு வந்து பாரம் கட்டுறதுக்காக வேண்டிய இப்படியே கேப்ரியல் சொக்கச்சோறு.
சொக்கச்சோ சொக்கச்சோ பாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏறிடுங்க பாருங்க.
ஓ
இது இந்த சொக்கச்சோறு எல்லாம். இப்போ இந்த பைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா வாரண்டியும் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷம் வாரண்டி அல்லது பத்தாயிரம் கிலோமீட்டர் என்ன
பத்தாயிரம் கிலோமீட்டர். ஓ
பத்தாயிரம் கிலோமீட்டர் கொடுத்து கொண்டிருக்கீங்கன்னா நீங்க வந்து இந்த பைக்கை வந்து நேரடியா பார்த்து வேண்டிக் கொள்ளலாம். இது இந்த உற்பத்தி வந்து எந்த நாடுகள் இந்த மாதிரி இது?
ஓ இது வந்து தாய்வான் தான் எங்களோட கம்பெனி அசம்பிள் பண்ணி இலங்கையில தான் இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்றபடியா புத்தகத்துல மேட் இன் ஸ்ரீலங்கான்னு தான் வரும்.
ஓகே, பொதுவா வந்து சவாரி மோட்டார் பைக்கு மாதிரி தேர்றாக்களுக்கு வந்து இந்த பைக் வந்து பிரியோசனமா இருக்குமே.
ஓ ஓ யோசனை இருக்கு. செல்ஃப் ஸ்டார்ட்டும் இருக்கு, கிக்கரும் இருக்கு. ஆனா சவாரிக்கு
சவாரி மாடல் தான் கிட்டத்தட்ட. ஆனா அந்த ஸ்டார்ட் கிக்கர்கள் வந்து இருக்கு, கிக்கர் இருக்கு, கியர் இருக்கு.
இருக்கு. ஓ எஞ்சோ
இப்ப அந்த பைக் தேர்றாக்களுக்கு இந்த பைக் வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஓ அது தனி பெட்ரோல்.
தரமான பைக், தனி பெட்ரோல் ஓடுற பைக்.
ஓ
இது வந்து என்ன மாதிரி தனி பெட்ரோல்னு சொல்லிக்கல, ஃபோர் ஸ்ட்ரோக் தான், Four stroke bike.
four stroke four stroke.
இது வந்து லைட்டுகள் வந்து எல்இடி.
ஓ இதில் சிக்னல் எல்லாம் எல்இடி, மற்றது முன்னுக்கும் எல்இடி.
ஓகே,
இதுதான் ரணமோட்டோ பத்தாயா. எங்களோட கம்பெனி மோட்டார் சைக்கிள் தான் இப்போ ஸ்டோக் இல்லாமல் இருக்குது. இது வந்து நியாயமான சைக்கிள்கள் வன்னி, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு எல்லா இடம் இருக்குது. ஆனால் இதுக்குரிய பார்ட்ஸுகளை தேடி திரியணும். நீங்கள் ஒரு இடம் தேவையில்லை. யாழ்ப்பாணத்தில் வின்சர் சந்தியில் பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற ரண மோட்டோர்ஸ் பிரைவேட் லிமிடெட், அதுக்கு வந்தீங்கன்னா முழு பார்ட்ஸும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே ஓகே, இந்த பைக் என்ன மாதிரி என்ன விலையில போகுது இது?
இது வந்து கடைசியாக நாங்கள் வித்த நாங்கள் அஞ்சு லட்சம் ரூபா.
ஓகே,
ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒன் டூ ஃபைவ் என்ஜின் வந்து பெட்ரோல் பெட்ரோல் லிட்டருக்கு நாற்பது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
பெட்ரோல் பைக் தானே?
இது
ஓகே, இது எப்போ எடுக்கலாம் இது பைக்
இது வந்து இன்னும் இப்போ இல்லை வந்து எங்களோட கஸ்டம் கிளியரன்ஸுக்காண்டி வச்சு கொண்டிருக்கிறாங்க.
புக் பண்ண?
எப்படியும் ஒரு ஒரு ரெண்டு மூன்று கிழமையில சந்தைக்கு வரும்.
ஓகே,
இதுக்குரிய அதுக்குரிய பார்ட்ஸுகள்னு சொன்னால் அந்த அதில் இருக்குது பாருங்க, முழு பார்ட்ஸும் பிஸ்டன் எல்லாம்.
உங்கள்ட்ட வந்து ஓகே, உங்கள்ட்ட எல்லா பார்ட்ஸுமே இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாமே.
ஆமாம் ஆமாம், இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது பிஸ்டன், ரிங்ஸ், போர், மற்றது கிளச் ஷூக்கள், ரோட்டுகள் எல்லாம் சகலதும் இங்கே இருக்குது.
ஓகே,
ரணமோட்டோ பத்தாயிரம் பார்ட்ஸ். இது வந்து யாழ்ப்பாண ரணமோட்டோ டீலர்ஷிப்.
இப்போ உங்களோட வந்து இந்த இங்க இங்கால வெஹிக்கிள்ஸ் வந்து ஓயிலும் வந்து விற்கிறீங்களா? இந்த மாதிரி
ஓமாமோ வாகனத்துக்குரிய சகல ஒயில்களும் இங்கே எடுக்கலாம், லூஸாகவும் எடுக்கலாம்.
மொபைல் ஆயில் எல்லாம் என்ன மாதிரி என்ன விலையில போகுதுன்னு சொன்னீங்கன்னா பார்வையாளர் கொஞ்சம் பிரியோசனமா இருக்கு.
ஓ ஓ எங்கள்கிட்ட மொபைல் ஆயிலோட முதல் நாங்கள் கல்டெக்ஸில் பத்து முப்பது வந்து உங்களுக்கு மூன்று லிட்டர் பத்தாயிரத்து எண்ணூறுரூவா, நாலு லிட்டருண்டா பதினோராயிரத்தி எண்ணூறுரூவா.
ஓகே ஓகே,
அது அதே மாதிரி மோட்டார் சைக்கிள் ஆயில்னு சொன்னால் கல்டெக்ஸியோட ஹவலின் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா.
கல்டெக்ஸ். ஓகே, இது எத்தனை கிலோமீட்டர் ஓடும்?
இது வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடும்.
ஓகே,
மற்றது கஸ்ட்ரோல் இருக்குது, பத்து முப்பதுன்னு சொன்னால் ஒன்பதாயிரத்து எண்ணூறுரூவா. பதினோரு நாலு லிட்டருண்டா பத்து பத்தாயிரத்து எண்ணூறுரூவா. அதோட லூஸ் ஆயிலும் லூஸ் ஆயில் வேணா நாற்பதாம் நம்பர் சேவோட ஆயிரத்தி நூறுரூவா.
இங்கால லூஸ் ஆயில்கள். ஓகே,
மோட்டார் சைக்கிளுக்குரிய ஆயில் வந்து ஆயிரத்தி இருநூறுவா. அதே மாதிரி ஹைட்ரோலிக் ஆயில் இருக்கு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
டயர்களும் விற்கிறீங்களா?
டயரும் இருக்குது. இப்போ எண்பது எண்பது இது வெகோக்கு போடுறது தொண்ணூறு தொண்ணூறு பன்னெண்டு இந்தியன் மேக்சிஸ், அதாவது இந்த தாய்வான் டெக்னாலஜியில் மேக்சிஸ் இந்தியன் டயர் ஆறாயிரத்து எண்ணூறுரூவா.
என்ன மாதிரி? ஓகே
வெகோக்குரிய டயர்.
உங்கள்ட்ட இப்ப உங்கள்ட்ட இருக்கிற மோட்டார் பைக்குகள் இதுகளுக்குரிய எல்லா பார்ட்ஸும் வந்து இங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
எல்லா பார்ட்ஸும் இங்கே இருக்கு.
ஓகே
அதோட வாகனத்துக்குரிய ஃபில்டரும் இருக்குது.
okay okay filter,
three L பட்டா மேக்சிஸ்.
ஓகே பேட்டரி அசிட் எல்லாம் கிடக்குங்க. பார்த்து கொண்டிருந்த இந்த பைக் எல்லாம் எந்த இடத்துல சரியா விற்க இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடைக்கு என்ன பேர் என்று பார்ப்போம். Reno Motors, Stanley Road, Jaffna. இதுல நீங்க பார்த்து கொண்டிருக்கிற ஸ்டான்லி ரோட், அந்த நாலு சந்தி ஒன்று வரும், அந்த ரெண்டு பெட்ரோல் செட் சந்திக்கிற இடம். அப்படியே ஸ்டான்லி ரோட்ல பாருங்க பாருங்க ரெனோ மோட்டார்ஸ் இருக்கு. இந்த சேல்ஸ் கடையின் ஃபோன் நம்பர் உங்களுக்கு நான் தாரேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.